வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கணும்னு நம்புகிறேன். இந்த பதிவில் நம்ம குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதில் உங்கள் ராசி இருக்கான்றதை பாருங்கள். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறிப்போங்க. ஐயா, இங்கே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா திருமணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு எந்த உறவு சரியில்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் திருமண உறவு மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா, நல்ல கணவன் நல்ல மனைவி மட்டும் அமைஞ்சிட்டாலே போதும், அவங்க நினச்சா இந்த உலகத்தையே வாங்கிட முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அவங்க லைஃப்பில் கொண்டு வர முடியும். ஏனென்றால் கணவன் மனைவி உறவு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த உறவு, சரிங்களா? ஆகவே அப்படிப்பட்ட அந்த புனிதமான உறவு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அந்த உறவுகள் வருவதே பார்த்திங்கன்னா சில பேருக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடக்குது, சில பேருக்கு காதல் திருமணம் நடக்குது. நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தில் வந்து நல்லபடியாக வாழ்ந்த நபர்களும் இருக்காங்க. அதிலேயே வந்து பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்து டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சு போனவங்களும் இருக்காங்க. அதே போல தான் காதல் திருமணமும், காதல் திருமணம் பண்ணி மிகப்பெரிய நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர்களும் இருக்காங்க. பாதியிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிஞ்சவங்களும் இருக்காங்க. அப்படி ஜோதிடப்படி பார்த்தோம்னா குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எந்தெந்த ராசின்றதை இப்போ பார்ப்போம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்கள் உணர்ச்சி ரீதியாக மிகவும் ஒரு சமநிலையானவர்கள். அதாவது கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரி பங்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்கள், விசுவாசமானவர்கள், ஆதரவானவர்கள். இப்படிப்பட்டவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மற்றவர்களுக்கும் அது அக்செப்டபுளாக இருக்கணும், மற்றவங்களுக்கு இது மகிழ்ச்சியை கொடுக்கணும், நமக்கு மட்டும் மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கக்கூடாது, நம்முடைய வாழ்க்கை நம் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு அதிகமாக யோசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க பாருங்கள், அதிக பொறுப்புகளையும் கடமைகளையும் சுமக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கான விஷயத்தையே முதல்ல இவங்க அதிகமாக யோசிக்கவே சூழ்நிலைகள் இருக்காது. இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கான சூழ்நிலைகளை ப பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கான நல்லதை தான் யோசிப்பாங்க, அடுத்தது தான் இவங்களுக்கான சந்தோஷத்தையே யோசிப்பாங்க. எனவே அந்த வகையில் பார்த்தோம்னா பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அக்கறையும் அதிகம், அர்ப்பணிப்பும் அதிகம். ஆகவே துலாம் ராசியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் இது மாறும். இதில் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. ஐயா, மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது சில நேரங்களில் மோசமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க. என்னங்க மோசமான முடிவுன்னு கேட்டால், அந்த காதல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா இதில் இவர்கள் அவசரம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவசரமாக டக்குன்னு ஒருத்தரை நம்பிடுவாங்க, அவசரமாக ஒருத்தர் மீது காதல் வச்சிருவாங்க. இதனால் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு அந்த முதல்ல எடுக்கக்கூடிய முடிவுகள், திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அவசரப்பட்டு எடுத்தாங்கன்னா அதில் வந்து இவர்களுக்கு ஏமாற்றங்களும் இல்லை தவறான முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். இவங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸே இந்த அலட்சியம்தான். அதே தான் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் இவர்கள் அலட்சியத்தை காட்டும் பொழுது அது வாழ்க்கைக்கே பார்த்திங்கன்னா பின்வரும் காலங்களில் ஒரு கேள்விக்குறியாயிருது. ஆகவே மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் தங்களுடைய பெற்றோர்களினுடைய விருப்பத்தின் பேரில் இவர்களுக்கும் பிடித்த ஒரு வாழ்க்கையாக நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்த அன்பு நேயர்கள் தான். கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரர்கள் மிகவும் அற்ப அதாவது அக்கறை உள்ளவர்கள், அர்ப்பணிப்பு குணம் கொண்டவர்கள், அதே போல் கடின உழைப்பாளிகள், வேலைக்கான நபர்கள். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் அன்பு பாசத்திற்கும் ஏங்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. என்னன்னா இவர்களிடம் ஒரே ஒரு விஷயம், இவங்களை புரிஞ்சுக்கிட்ட நபர்களாக இவங்க லைஃப்குள்ளே வரணும். ஏன்னா அதிகமாக வேலைக்கும் உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க இந்த ராசியில் பிறந்தவர்கள். அதனால் அதிகமாக வேலைக்காக ஓடிட்டே தான் இருப்பாங்க. இதனால் கூட இவர்களுடைய வாழ்க்கை துணையாக வரக்கூடிய நபர்கள் இவர்களுடைய குணநலம் புரிஞ்சு நடந்துக்கணும். என்னடா வேலை வேலைன்னே ஓடிட்டே இருக்காங்களே, நம்ம மேலே அன்பு பாசம்லாம் இல்லையோ அப்படின்ற மாதிரி கண்ணோட்டமெல்லாம் இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு மனதில் எழ ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுதான் இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விரிசலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருது. ஆகவே பெரும்பாலும் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? அவருடைய சுயஜாதத்தை பொறுத்தும் இது மாறுபடும்ன்றது நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் தான். ஐயா, நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா விசுவாசம் உள்ள நபராக தான் இருப்பீங்க. அதே போல் ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராக இருக்க மாட்டீங்க. நியாயம், நேர்மை, கடமை, கண்ணியம் அப்படின்னு தான் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் மனதில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பதால் மறைமுக எதிரிகளும் நேர்முக எதிரிகளும் உங்கள் வாழ்க்கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே போல் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திருமணம் சார்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கை முறையில் உங்களுக்கு கூட வந்து அமையக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை முழுமையாக புரிந்து கொண்ட நபராக இருந்தால் மட்டும்தான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை வந்து பயணிக்கவே முடியும். ஏனென்றால் இவர்கள் சில நேரங்களில் கோபத்தை அதிகமாக காட்டுவாங்க, சில நேரங்களில் அன்பு பாசத்தில் ரொம்ப உருகி தன்னுடைய அன்பு பாசத்தை வெளிக்காட்டுவாங்க. ஆகவே இவர்களை முழுமையாக புரிந்து கொண்டால் மட்டுமே இவர்களுக்கான இவர்களுடன் வாழும் பொழுது அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா இவங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டாவே இவங்களை விட பெஸ்ட்டு யாரும் இல்லைன்றது தெரிய வரும். சரிங்களா? இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ நம்ம இதை பார்த்தது இந்த நாலு ராசிக்காரங்க நிச்சயிக்கப்பட்ட திருமணம். இதே காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த ராசிக்குங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா மேஷம், ரிஷிபம், மிதுனம், சிம்மம், கன்னி மற்றும் கும்பம், மகரம். இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னென்னா காதல் திருமணமே நடந்தாலும் நிதானம், பொறுமை, கவனம் கண்டிப்பாக தேவை. இப்போ நம்ம சொன்ன இந்த ராசிக்காரர்களுக்கு, சரிங்களா? ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், பெற்றோர்களால் பார்த்து பிரம்மாண்டமாக நேரங்காலம் பார்த்து எல்லா பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு மாதத்துலேயே ம அதாவது காது அந்த திருமண உறவில் விரிசல்கள் ஏற்பட்டு பிரிஞ்சு போன நபர்களும் தம்பதிகளும் இருக்காங்க. அதே போல் ஒரு மற்றவங்களுடைய விருப்பமே இல்லாமல் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு பிறகு மிகப்பெரிய ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக்கிட்டு எல்லாருக்கும் பிடித்த ஒரு தம்பதியாக வாழ்ந்து மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்த நபர்களும் இருக்காங்க. ரெண்டு கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. ஆகவே நீங்கள் எப்படி வாழ போகிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. இன்றைக்கி உங்கள் பின்னாடி பேசக்கூடிய நபர்கள், உங்கள் முன்னாடி பேசக்கூடிய நபர்களுக்கான பதிலடி அதுதான், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா பெற்றோர்களுடைய ஆதரவும் வேணும் கண்டிப்பாக. அவர்களை மீறி, ஏன்னா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து நல்ல ஒரு ஒரு எதிர்காலத்துக்காக போராடிய அவர்களுடைய விருப்பமும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஆகவே திருமணம் சார்ந்த விஷயங்களில் எப்போவுமே எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அவசரப்பட வேண்டாம். அதே போல் கல்யாணத்துக்கு முன்னாடியும் ஜாதகங்கள் பார்க்கும்போது நிறைய பேர் பண்ணுற தவறு, எடுத்தோன்னே எல்லாரும் போய் திருமண பொருத்தம் பார்த்துட்றாங்க, பொருத்தங்கள் இருந்தால் உடனே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. எப்போவுமே எடுத்த உடனே நம்ம முதல்ல சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ரெண்டு பேருடைய சுயஜாதகமும் எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட குணநலன்கள் இருக்குது, இவங்க எப்படி பின்னாடி வாழ்க்கையில் வாழ போகிறாங்க அப்படின்ற இந்த ரெண்டு ஜாதகம் அமைஞ்சால் ப்ராக்டிக்கலாக கனெக்ட் ஆகுமா, நடைமுறையில் எப்படி இவங்களுடைய லைஃப் இருக்குன்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் பொருத்தங்கள் பார்க்கணும். எல்லாமே ஓகேன்ற பட்சத்தில் திருமணத்துக்கான முடிவுகளை எடுக்கலாம். ஆகவே இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கணும். ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்ப்பதற்கான தகவல்கள் தான். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.